லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். ஆன்மீகத்தை பொறுத்தவரை சில பரிகாரங்களை முறையாக செய்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும் என்பது யாரும் மறுக்க முடியாத உண்மை. அதிலும் சில சூட்சம ரகசியங்கள் அடங்கியுள்ளன. நாம் பரிகாரங்களை செய்யும் போது அவை பலனளிக்க வேண்டுமென்றால் பின்வரும் விதிமுறைகளையும் நாம் நினைவில் வைத்துக் கொள்வது அவசியமாகிறது. நீங்கள் நம்பாவிட்டாலும் சாஸ்திரப்படி கூறப்பட்டிருக்கும் இந்த குறிப்புகள் அனைத்தும் உண்மையே. பொதுவாகவே ஒரு நாளை நாம் தொடங்குவதற்கு முன்பாக இறைவனின் ஏதாவது ஒரு மந்திரத்தை ஜெபிப்பது நல்லது என்கிறது சாஸ்திரம். இப்படி மந்திரத்தை உச்சரித்தவுடன் ஒரு டம்ளர் இளநீர் குடித்தால் ஜபித்த மந்திரத்தின் பலனை உடனடியாக பெற்றுவிடலாம். நவக்கிரக தோஷம் மற்றும் ஏழரை சனியால் பாதிக்கப்பட்டவர்கள் சனிக்கிழமை தோறும் நவதானிய அடை தோசையை நல்லெண்ணெய் விட்டு செய்து சாப்பிட்டு வர நவக்கிரக தோஷம், ஏழரை சனி இவைகளின் தாக்கம் குறையும் என்று சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. நம்முடைய கர்மாவை மாற்றக்கூடிய சக்தி அன்னதானத்திற்கு உள்ளது. வீடு, வாசல், சொந்த பந்தம், தொழில் இவைகளை இழந்தவர்களுக்கு அன்னதானம் அளிப்பது மிகவும் சிறந்ததாகும். உங்களுடைய முன்னேற்றத்தை பார்த்து மற்றவர்கள் விடும் பெருமூச்சு நீங்க வேண்டுமென்றால் உங்களுக்கும் உங்கள் வீட்டிற்கும் சாம்பிராணி புகை போடுவது நல்லது. புதன்கிழமை அன்று உங்களது வீட்டிலிருந்து பொன், பொருள், ஆடை, ஆபரணங்கள் இவைகளை எவருக்கும் கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தால் உங்களிடத்தில் உள்ள லக்ஷ்மி அவர்களிடத்தில் சென்று விடுவாள் என்று சாஸ்திரம் சொல்கிறது. வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமைகளில் யாருக்கும் அரிசி, நெல், கோதுமை போன்ற எந்த ஒரு தீன்பண்டத்தையும் இனாமாக கொடுக்கக்கூடாது. கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனை உள்ளவர்கள் தொடர்ந்து பதினாறு நாட்கள் கோவிலுக்கு கொள்ளு தானம் செய்ய வேண்டும். தொடர்ந்து நாற்பத்தி மூணு நாள் கோமியத்தை வீட்டில் தெளித்து வந்தால் பீடை நீங்கும். நீங்கள் கடனாக ஏதாவது ஒரு பொருளை அளிப்பதாக இருந்தால் அன்று சுவாதி நட்சத்திரமா என்று நாட்காட்டியில் பார்த்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் கடனாக கொடுக்கப்படும் பொன், பொருள், பணம் எதுவாக இருந்தாலும் அது திருப்பி வராமல் போக அதிக வாய்ப்புண்டு. திருவோணம் அன்று விஷ்ணுவை துளசியால் அர்ச்சனை செய்து துவரம் பருப்பு பாயாசம் நெய்வேத்தியம் செய்து அந்த பாயாசத்தை அனைவருக்கும் தானமாக வழங்கினால் சொத்து வாங்கும் யோகம் அமையும். மற்றவர்களிடம் இருந்து எப்பேற்பட்ட உதவியும் சுலபமாக பெற மிருகஷீரிடம் நட்சத்திரம் அன்று முருகப்பெருமானை வழிபட்டுவிட்டு உதவியை நாடினால் கட்டாயம் உதவி கிடைத்துவிடும். மேலும் அடுத்த ஆன்மீக பரிகாரம் ஒன்றில் சந்திப்போம். நன்றி.